பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்தி பத்து அன்று கம்பன் கழகம் நடாத்திய தமிழர் புத்தாண்டு பொங்கல் விழா கவியரங்கம். தலைப்பு தைமகள் வருகவே தமிழ் நலம் தருகவே.
இம்மா நிலத்தில் நான் எவ்விடத்தே வாழ்ந்தாலும் அம்மா தமிழ்த்தாயே உனை அணைத்தே புகழ் பெறுவேன். எம்மா துயர் வரினும் என் எழுதுகோல் உனையன்றி சும்மாவேனும் வேற்று மொழி போற்றி வாழாதம்மா. என் எழுதுகோல் சிந்தும் நீலக் குருதி மையில் ஏக்கங் கலந்திருக்கும். பழுதுபட்ட என் தேச நேச உறவுகளின் சோகம் கசிந்திருக்கும். அங்கு அழுது அழுது ஈரம் வற்றிப்போன கண்ணின் சேதி சுமந்து கொண்டு எழுதும் எழுதும் என் பேனா இன்னும் எழுதிக் கொண்டே இருக்கும். இன்பத்தை வையமெல்லாம் தெளித்திடும் தையே வாராய், எம் துன்பத்தைப் போக்கி வாழ்வில் தூய நல் அன்பைத் தாராய். எங்கனும் தமிழர் வாழ்வில் ஏற்றமும் புகழும் ஓங்க வாராய் தை மகளே வந்து வல்லமை பலவும் தாராய். ஊரெல்லாம் தமிழின் பேச்சு, உயிரிலே தமிழின் மூச்சு, சீரெல்லாம் தமிழின் பாட்டு, சிறந்ததம் மொழியின் கூட்டு. பாரெல்லாம் தமிழின் முழக்கம் பாரதி சொன்னான் அதுபோல் வீரமா மொழியின் விளக்கம் விளம்பிட வருவாய் தையே. வங்கக் கடல் நடுவே வளமான எம் தீவில் தங்கத் தமிழரினம் தவித்த கதை யாமறிவோம். அங்கம் பழுதுபட்டு அலங்கோலமாய் சிதைந்து பொங்கும் கண்ணீரில் புதைந்துவிட்ட சோகங்கள் ஐயையோ. இங்கு பொங்கல் பானையிலே எதை வைப்போம்? பொங்குகின்ற உணர்வோடு கண்ணீர் ஒப்பிட்டோம். முட்கம்பி வேலிக்குள்ளே முனகலோடு கூக்குரல்கள், செவ்வாய் மலர்ந்து சிரிக்கின்ற சிறுகுளவி ஐயோ பசியென்று அழுகின்ற அவலங்கள், உய்யாதோ வாழ்வு என ஏங்குகின்ற இளந்தளிர்கள், கை சோர்ந்து மெய் சோர்ந்து பை சோர்ந்த முதியவர்கள். வையகத்தில் எங்களினம் வாழ்விழந்து வீதியிலே தைமகளே நீ வந்து தவிப்பாற்று. என் தாய் நிலத்தை தமிழினத்தை சிறப்பாக்கு செழிப்பாக்கு. வையகத்தில் எங்களினம் வாழ்விழந்து வீதியிலே தைமகளே நீ வந்து தவிப்பாற்று. என் தாய் நிலத்தை தமிழினத்தை சிறப்பாக்கு செழிப்பாக்கு. எம்மனங்களிலே ஏக்கம், இதனால் ஆக்கும் கவிதையெல்லாம் யாரவரோ எமை சீரழித்தார் அது அவர்களையே தாக்கும். பார்க்கும் பொருளெல்லாம் பைந்தமிழின் தோற்றம் வாராய் தைமகளே உன்வரவு நீக்கும் நீக்கும் என் தாய் நிலத்தின் ஏக்கம்.
பொங்கிடும் தமிழுணர்வால் போர்க்களம் குதித்து வீரர் சிந்திய குருதி கண்டும் சீர்படவில்லை தேசம். பொங்கிடும் தமிழுணர்வால் போர்க்களம் குதித்து வீரர் சிந்திய குருதி கண்டும் சீர்படவில்லை தேசம். பண்படும் என்றே நாமும் பார்த்திருந்தோமே அந்நாள், புண்பட்டு போனதம்மா புகலிடம் ஏது சொல்வாய். அங்கொன்றும் இங்கொன்றும் அலைக்கழிந்து எமது இனம் எங்கெங்கோ வாழ்கின்றோமே ஏற்றமில்லை தைமகளே. ஓரமாய் நின்றோம் சில நாள், ஒதுங்கி நின்றழுதோம் பல நாள். வீரமா மண்ணில் பிறந்தும் விம்மல்கள் தணித்தோம் இல்லை. பாரமாய் நெஞ்சில் நாளும் படிந்திடும் கவலை எல்லாம் தூரமாய் அகலச் செய்யும் தூயதை மகளே வாராய். மண் தொட்ட மாற்றான் படையை விரட்டிய தமிழன் அங்கே, மனம் தொட்ட வேற்று மொழியை வரவேற்கும் சில தமிழர் இங்கே. அந்நிய மொழி போல் தமிழை அனாதையாய் தெருவில் விட்டு பண்ணிடும் பூஜையெல்லாம் பரங்கியர் மொழிக்கே என்றால், அந்நிய மொழி போல் தமிழை அனாதையாய் தெருவில் விட்டு பண்ணிடும் பூஜையெல்லாம் பரங்கியர் மொழிக்கே என்றால் என்னினம் எங்கே? தாய் மண் விட்டு புலத்தில் வாழும் தமிழர்கள் வாழ்வு நாளும் விண்முட்ட உயர்தல் கண்டு வியக்கின்றேன் தையே. தாய் மண் விட்டு புலத்தில் வாழும் தமிழர்கள் வாழ்வு நாளும் விண்முட்ட உயர்தல் கண்டு வியக்கின்றேன் தையே. ஆனால் கண்கட்ட கதையாய் நாங்கள் கருத்தினில் போற்றும் தமிழோ புண்படும் நிலையில் அம்மா புலம்புவேன் வேறென் செய்வேன். கண்கள் இழந்த பின்னே கால்கள் கல்லில் தடுக்கி விழ நேரும். உண்மை உணர்ந்த பின்னே தமிழே உணர்வில் உன் ஆதிக்கம் வேண்டும். உணர்வே தமிழாய் உயிரே தமிழாய் உள்வாங்கும் மூச்சும் பேச்சும் தமிழாய் ஓங்க தைமகள் வருகவே தமிழ் நலம் தருகவே.